தமிழ் உதயன் நகர செயலர் அவர்களே, சங்கர் அவர்களே, சேகர் அவர்களே, திருமதி பிரேமா இளமதி அவர்களே, AK Suresh அவர்களே, முன்னாள் பேராட்சி தலைவர் ராஜேந்திரன், ஜோதி ஸ்ரீதர் அவர்களே, சந்திரமோகன் அவர்களே, அன்சர் பாஷா அவர்களே, கபீர் அவர்களே, குரு சாலமன் அவர்களே, கௌதம் அவர்களே.
வந்தது எங்க தெரியுமா?
தமிழகத்தை பொறுத்தவரை மிகவும் அமைதியான ஒரு மாநிலமாக இந்தியாவிலேயே நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சமீப காலமாக தமிழகத்தில் இங்கொன்றும் அங்கொன்றுமாக இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி வருவதை மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும், கடந்த வாரங்களில் திருத்தணியில் ஒரு நிகழ்ச்சி, 17 வயதிற்குட்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் தவறான பாதையிலே சென்று ஒரு தவறை செய்திருக்கிறார்கள். அங்கே நடக்கின்ற ஒரு சிறிய தவறு என்றாலும் கூட அதற்கு மாநில அரசை குறை சொல்லுகின்ற ஒரு அரசியல் தான் இங்கே நடக்கிறது. அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு விளையாட்டு என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தி அதற்கென்று துணை முதலமைச்சரை அமைச்சராக்கி அதற்கென்று ஒரு துறையை தொடங்கி முடிந்த வரையில் பெரும்பாலான இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், அவர்களை விளையாட்டிலே கவனம் செலுத்த வேண்டும். விளையாட்டு என்பது எல்லாருக்கும் ஒரு டைவர்ஷன். பழக்கத்திற்கோ தவறான பழக்க வழக்கங்களுக்கோ சென்று விடாமல் அந்த விளையாட்டு தான் தடுக்கும். இதை நன்கு உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு அங்கமாக தமிழகம் முழுவதும் உள்ள கிராம பஞ்சாயத்துகளுக்கு முன்கூட்டியே கொடுத்து விட்டார். அப்போது பேரூராட்சியில் இருக்கின்ற இளைஞர்கள், நகராட்சி மாநகராட்சி இருக்கின்ற இளைஞர்கள் அவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்ற சிந்தனையில் அதையும் கொடுத்து ஆட்சி முடிய போகின்ற நேரத்தில் கூட இந்த உபகரணங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று மிக சிறப்பாக இங்கே கொடுப்பதற்காக எத்தனை பாருங்க, 31 உபகரணங்கள் இருக்கிறது. ஐட்டம் கேரம் போர்டு மட்டும் 3 நினைக்கிறேன். 3 தானே மேடம்? கேரம் போர்டு 3. அதை ஏன் சொல்றேன்னா, நாங்கள் எல்லாம் சின்ன பசங்க இருக்கும்போது கேரம் போர்டு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போல்லாம் எவ்வளோ கொடுப்பாங்க வீட்டில்? ஒரு அம்மா அதிகமாக 1 ரூபா கொடுப்பாங்க. எல்லாரும் பசங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு ஏதாவது ஒரு இடத்துல, இப்போ மோகன்ராஜ் மாதிரி ஆள்கிட்ட போய் நாங்கள் நிற்போம். இந்த மாதிரி கேரம் போர்டு வாங்குறோன்னா அவர் ஏதோ ஒரு 10 ரூபா கொடுப்பாரு.
10 ரூபானா 10,000 ரூபாய் இல்லை, 10 ரூபா நாங்கள் இருந்த காலத்தில். நிகழ்ச்சிக்கு தாமதமாக வருகை தந்தல என்னடா எல்லா நிகழ்ச்சி தான் அபுபக்கர் அவர்களையும் வரவேற்று அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரே ஒரு கேரம் போர்டு வாங்கிட்டோம்னா அதை விடவே மாட்டோம். நம்ம அதை ஒரு பொக்கிஷமாக பார்த்து கொள்வோம். அதை விட இன்னொன்று கேட்டால் ரொம்ப காமெடியாக இருக்கும். கிரிக்கெட்டு ஆட புதுசில் அப்போல்லாம் பேட்டை பார்க்க கூட முடியாது. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு சின்னதாக ஒரு கட்டை எடுத்து பேட்டு மாதிரி செய்வோம். கட்டை பேட்டு மாதிரி செய்து ஒரு கார்க் பால் வாங்கி ஒரே ஒரு பேட்டை வச்சுட்டு ஒரு மேட்சை விளையாடுவோம். அப்போ தேங்காய் மட்டும் இல்லை, அது எங்களுக்கு முன்னாடி என்ன இருக்கும் அந்த அந்த பேட்டு. அதில் இன்னொன்று இருக்குது. அப்போவும் நாங்கள் எல்லாரும் காசு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு திருவல்லிக்கேணிக்கு போவோம். பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு அங்கே வந்து 1500 ரூபா செலக்ட் பண்ணி இந்த பேட்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அதை வாங்கி எத்தனை வந்து விளையாடும் போது அந்த பேட்டு விளையாடு முடித்த பிறகு யார் வீட்டில் அது இருக்கணும். ஒரு நாளைக்கு நான் வச்சுக்கிறேன், ஒரு நாளைக்கு நீ வச்சுக்கிறேன், அந்த மாதிரி மாறி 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 அந்த பேட்டை வச்சுக்கிறதே ஒரு பெரிய பாக்கியமாக இருந்த காலமெல்லாம் தாண்டி மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து இன்னைக்கு கிரிக்கெட் பேட்டை கொடுத்துருக்காரு. எத்தனை பேட்டு கொடுத்துருக்காரு? கிரிக்கெட் பேட்டு, ஸ்டம்ப் எல்லாமே 31 ஐட்டம்ல எல்லாமே இருக்குது. வாலிபாலு, நெட்டு, பேட்டு கிட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இதனால் விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள் 10 பேரில் ஒரு 6 பேராவது நல்வழிப்படுத்துகிறேன்னா அது மிகப்பெரிய ஒரு சாதனையாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் இந்த விளையாட்டு பொருளாக இல்லைன்னா விளையாட போக முடியாது. விளையாட போகலைன்னா எவனா ஒருத்தன் இருப்பான், ஒரே ஒருத்தன் கெட்டவனா இருப்பான். அந்த ஒரே ஒருத்தன் அந்த 10 பேரும் கெடுத்துருவான். அப்படிதான் இளைஞர்கள் கெட்டு போறது. ஆனால் விளையாட்டு எண் வரும்போது அந்த 10 பேரில் 6 பேர் ஒரு டீமாக போயிடுவான், சாயங்காலம் விளையாட போகலாம் அப்படின்னு. நம்ம சேர்மன் சொன்னாங்க இல்லையா, 3 கோடிக்கு வந்து மீஞ்சூரில் மினி ஸ்டேடியம். நம்ம மாவட்டத்திற்கே 3 தான் கொடுத்தாங்க. பூந்தமல்லி, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி. கும்மிடிப்பூண்டியில் லேண்டு பிரச்சனை, அது இன்னும் ஆரம்பிக்க முடியல. பூந்தமல்லி தொடங்கியாச்சு, மீஞ்சூர் தொடங்கியாச்சு. ஆக நிறைய திட்டங்களை மீஞ்சூருக்கு அளித்து இன்று மிக சிறப்பாக எந்த குறையும் இல்லாமல், யாராவது குறை சொல்ல முடியுமா? என்ன பண்ணீங்க நீங்கள் இந்த ஆட்சியிலன்னு சொல்ல முடியாது. நிறைய திட்டங்களை கொடுத்து 85 முதல் 90% பணிகள் இந்த 4.5 ஆண்டுகளில் நிறைவு பெற்றுள்ளது என்பதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். மீதமுள்ள பணிகளையும் நாங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அதே போல் அந்த விளையாட்டு உபகரணங்களை இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் நான். என்னன்னா, நீங்கள் சென்னை 28 ஒரு படம் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா? கிரிக்கெட் மேட்ச்சு. அப்போ வந்து அந்த பசங்க விளையாடும் போது பேட்டு வந்து இது என்னது, ஆஹா பேட்டு பெட்டு அந்த பேட்டு அந்த விஜய் வசந்த் கிட்ட இருந்து அதை பறிக்கும் போது எவ்வளோ ஃபீல் பண்ணுவார் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதை அதெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். ரொம்ப இப்போல்லாம் இந்த போர்டெல்லாம் அன்னைக்கு நாங்கள் கலெக்டர் கொடுக்கும்போது, மினிஸ்டர் கொடுக்கும்போது அதெல்லாம் பார்த்து ஏக்கமாக தான் பார்த்தேன் நான். இதுக்கு இந்த ஒரு க்ளோவுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் நம்ம. ஒரு இந்த இந்த அந்த கிரிக்கெட் க்ளோவ் வந்து லைட்டாக கிழிஞ்சாலே அதை தைக்கிறதுக்கு ஒரு 4 பேர் போவோம். கீப்பிங் க்ளோவ் ஏதாவது ஆச்சுன்னா அதை சண்டை வரும் எங்களுக்குள்ள. அவ்வளவு பாதுகாப்பாக பணம் கொடுத்து வாங்கி எல்லாம் பாக்கெட் மணிலாம் போட்டு வாங்கி வாங்கி ஒரு ஒரு பொருள் வாங்கவும் நாங்கள் ஒரு 4 பேர் கிளம்பி போவோம். அந்த அளவிற்கு விளையாட்டு என்பது இளைஞர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடியது, இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடியது, உடல் வலிமை பெறக்கூடியது. அதையெல்லாம் உணர்ந்து, ஏன்னா ஒரு முறை நான் படித்தேன் என்னன்னா, நம்முடைய முதல்வர் வந்து வீட்டில் உட்காந்து பேசும்போது கேட்டிருக்காரு, அப்பா என்ன இந்த மாதிரி ஊரு ஃபுல்லாக வந்து போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, கஞ்சா பழக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை விட மிகப்பெரிய உயர்ந்த ஸ்டார் ஹோட்டல்களில் நிறைய போதைப் பொருட்கள் விற்பதாக நிறைய புகார்லாம் வருது, அது என்னன்னு அவருக்கு உண்மையிலே தெரியாது. சும்மா அப்படி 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 தெரியுமே தவிர அதனுடைய வீரியம் என்ன, அது எவ்வாறு பயன்படுது அதெல்லாம் தெரியாது. அதை பேசும்போது அப்போது வந்து துணை முதல்வர் ஆவல உதயநிதி அவர்கள் அப்போது எம்எல்ஏ தான். அவர் வீட்டில் உட்கார்ந்து இந்த போதைப் பொருட்கள் எவ்வாறு வருகிறது, எவ்வாறு வழங்கப்படுகிறது, இதனால் இளைஞர்கள் எவ்வாறு அழிந்து போய் என்பதை ஒரு கதையாக சொல்லும் போது அதை கேட்டு மிரண்டு போயிட்டார் சிஎம் அப்படியே வீட்டுக்குள்ள. ஓ, இப்படிலாம் நடக்குதா, அப்போ நம்ம என்ன பண்றது, இதை கட்டுப்படுத்த முடியுமே தவிர தடுக்க முடியாதுன்ற ஒரு நிலை இப்போது தமிழ்நாட்டில் இருக்கிறது. கட்டுப்படுத்த முடியும், ஆனால் தடுக்க முடியாது. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, தகுதியுள்ள நபர்கள் தான் நாட்டில் வாழ வேண்டும். இது டார்வின் தியரி. ஆனால் போதை இப்போ ஒருத்தன் கஞ்சா குடிச்சிட்டு வரான்னா அவன் குடிச்சிட்டு வீட்டுக்கு போனால் யாரும் கேட்க போறது இல்லை. ஆனால் அவனால் இன்னொருவனுக்கு பாதிப்பு, அந்த குடும்பத்திற்கு பாதிப்பு, இன்னொரு பையனுக்கு பாதிப்பு. ஆகையினால்தான் இதை முடிந்த வரையில் ஒரு ஆட்சியாளராக இளைஞர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு துணை முதல்வர் இந்த திட்டத்தை கொண்டு வந்து மிக சிறப்பாக. இப்போ நமக்கு இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ மீஞ்சூர், பொன்னேரி, நம்ம சென்னை, இதெல்லாம் இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு உபகரணம் 31மே வந்து நமக்கு பெருசாக தெரியாது. இப்போ வந்து ஒரு சாதாரணமாக தெரியும். ஆனால் தென் மாவட்டங்களில் எங்கேயோ ஒரு குக்கிராமங்களில் இன்றும் கூட வசதி வாய்ப்பு இல்லாத இளைஞர்கள், அவர்களுக்கு நான் சொன்ன பழைய கதை தான் ஞாபகம் வரும். ஒன்றையும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். என்னன்னா, மகாத்மா காந்தி பெயரை அந்த மன்ரேகா 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தி என்ற ஒரு மகத்தான ஒரு திட்டத்தினுடைய பெயரை எடுத்து அதற்கு ராமர்ஜி என்ற பெயரை மோடி அவர்கள் வைத்துள்ளார்கள். ஏன் சொல்றேன்னா, அந்த திட்டம் வந்து அருமை அன்னை சோனியா காந்தி வந்து ஏழை எளிய மக்கள் 2014 கொண்டு வரும்போது எளிய மக்கள் அந்த ஒரு வேலை செய்து 100 ரூபாய் 200 ரூபாய் வாங்குற ஒரு ஒரு வீட்டிலையும் அன்னைக்கு வந்து யாருக்கும் வறுமையே என்றே கிடையாது. பொதுவாக அரசியல்வாதிலாம் வறுமையை ஒழிப்போம் வறுமையை ஒழிப்போம் நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் பேசுவாங்க. நம்ம சின்ன பிள்ளை நம்மளாம் பார்த்துருப்போம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வறுமையை ஒழிப்போம். எப்படி ஒழிக்க முடியும் வறுமையை? எப்படி ஒழிக்க முடியும் வறுமை? மக்கள் வறுமையில் வாடினால்தான் அரசியல்வாதிகள் செழித்து வளர முடியும். இதுதான் சித்தாந்தம். ஆனால் வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று அன்னை சோனியா காந்தி அவர்கள் அந்த 100 நாள் வேலை திட்டத்தை, ஒரு வயதான ஒரு மூதாட்டி வேலை செய்கிறாங்களோ இல்லையோ, அவங்க மரத்தில் எல்லாருக்கும் தெரியும், 100 நாள் வேலையில் சும்மா ஒரு அரை மணி நேரம் வேலை செய்வாங்க, அரை மணி நேரம் உட்காருவாங்க, போவாங்க, அப்படி இப்படி இருப்பாங்க. அங்கே தான் என்ன வருதுன்னா சமத்துவம் என்பது அங்கே தான் வருது. அங்கே ஜாதி மத வேறுபாடு கிடையாது. அனைத்து பெண்களும் சமமாக உட்கார்ந்து பேசி அவர்கள் ஜாலியாக இருந்து அரை மணி நேரம் வேலை செய்தாலும் கூட அவர்களுக்கு இன்று 200 ரூபாய் 300 ரூபாய் ஒரு ஊதியம் பெற்று அந்த ஊதியத்தை கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் சந்தோஷமா இருக்காங்கன்னா அது ஆட்சியாளர்கள் செய்த ஒரு மிகப்பெரிய சாதனை. அதே போன்றுதான் மாண்புமிகு தளபதி அவர்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய்.
ஆ ஓகே, வாங்கிப்பா.
சார் சார் கொஞ்சம் வர. சார் கொஞ்சம் இப்படி வாங்க.
அவர் தான்.
சார் இங்க பாருங்க சார்.
இந்த
16 வாங்க.